அன்பு நண்பர்களே, விலோசனம் கண்ணாடி கழட்டும் பயிற்சியில முதல் அஞ்சு நாள் பல்வேறு பயிற்சிகள்ல நிறைய உபகரணங்கள், டூல்ஸ் தேவைப்பட்டுச்சு. ஆரம்பத்தில் எனக்கு இந்த ஐடியா இல்லை. இந்த வகுப்பு நடத்துறது முதல்ல அம்பகம்னு ஆரம்பிச்சு நிறைய விஷயங்கள் வர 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 புதுசு புதுசாக வந்து இது ஒரு சிலபஸ் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நிறைய பொருட்கள் தேவைப்பட்டுச்சு. இதை தேடி பார்த்தா ஒவ்வொன்றும் வேற வேற இடத்துல இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் எல்லாத்தையும் இத்தனை பொருளையும் தனித்தனியாக வாங்குறதுனா பெரிய சிரமம். அப்படிங்கிறனால நாம எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து ஒரு டப்பால போட்டு ஐ கிட் அப்படின்னு கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். பல இடங்கள்ல இருந்து கரெக்டாக எடுத்துட்டு வந்து சரியான முறையில் ஒரு டப்பால போட்டு ரூபாய் ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. விருப்பமுள்ள நபர்கள் நீங்க வாங்கிக்கலாம். அம்மி தற்சார்பு சந்தையில கிடைக்கும். A A M M I I dot com. Online மூலமா பர்ச்சேஸ் பண்ண தெரியாதவங்க nine five double zero six triple five four eight அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு இந்த ஐ கிட் வாங்கிக்கிங்க. நீங்களே இந்த பயிற்சியை வீட்டில் செய்வதற்கு தேவையான எல்லா வகையான உபகரணங்களும் இந்த டப்பாவில் இருக்கிறது. எனவே ஐ கிட் என்ற இந்த டப்பாவை வாங்கி நீங்கள் வீட்டில் பயிற்சி செய்து உங்கள் கண்ணாடி கழட்டிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.